அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்து. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க இருக்க போறோம்னு பார்த்தோம்னா, ஈசா யோகா மையத்துல தான். ஈசா யோகா மையத்துல வந்து என்ன நடக்குது, அதே சமயத்துல இப்ப ஈசா யோகா மையம் பத்தி என்ன வழக்கு ஓடிக்கொண்டிருக்கு. முதல் விஷயம், ஈசா யோகா மையத்துல பொறுத்தவரை தன்னுடைய பெண் பிள்ளைகளை வந்து நல்ல முறையில வளர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வந்து சேர்க்கிறாங்க. ஆனா அவங்க உள்ள நிறைய விதமான பிரச்சனைகள், சர்ச்சைகள் எழுந்து கொண்டே இருக்கு ஒவ்வொரு நாளும். அந்த வகையில தற்பொழுது அதே கோவையைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற ஆசிரியர் காமராஜர் அவர்கள் தன்னுடைய இரண்டு மகள்களை வந்து என்ன பண்றாங்க, நான் விட்டேன், திரும்ப வரவே மாட்டிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சென்னையில இருக்கக்கூடிய நம்முடைய ஹைகோர்ட்ல என்ன பண்ணிருக்காங்கன்னா ஆட்கொணர்வு மனு பயில் பண்ணிருக்காங்க. ஆட்கொணர்வு ம-, மனுவுடைய அந்த விஷயத்தை வந்து என்ன பண்ணிருக்காங்க, இரண்டாம் கட்டமாக இரண்டாவதாக என்ன பண்றாங்கன்னா சுப்ரீம் கோர்ட், டெல்லியில் இருக்கிற சுப்ரீம் கோர்ட்ல இந்த விஷயம், இந்த கேஸ் வரக்கூடிய சமயத்துல தலைமை நீதிபதி அவங்க சந்திரசூட் என்ன பண்றாங்க, சொல்லக்கூடிய முதல் வார்த்தை, காவல்துறையோ அல்லது இராணுவத்துறையோ எந்த இதையும் வச்சு என்ன பண்ணக்கூடாது, அங்க உள்ள அனுமதிக்க கூடாது. அதே சமயத்தில் நீதித்துறையை சார்ந்த ஒருத்தரை வச்சு வேணா நம்மள உள்ள வச்சு என்னன்னு சொல்லிட்டு நீங்க விசாரிக்கலாம். அதற்கு அடுத்தபடியா இந்த காமராஜ் அவங்களுடைய இந்த ரெண்டு பெண் பெண் பிள்ளைகளை என்ன பண்றாங்க, காணொலி வாயிலாக அவங்களை விசாரிக்கிறாங்க. விசாரிக்க போகும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த இதுல பொறுத்தவரை நாங்க சமூகத்துலதான் இருக்கோம், எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி என்ன பண்றாங்க, அவங்க ஒரு கருத்தை தெரிவிக்கிறாங்க. அந்த விஷயத்தை பொறுத்தவரை வயது, அவங்களுடைய எல்லா விதமான அவங்க பக்குவத்தை வச்சு என்ன பண்றாங்க, இந்த இரண்டாவது இதை வந்து ஆட்கொணர்வு மனுவை எப்படி சென்னை ஹைகோர்ட் வந்து எடுத்துக்கலாம், இது டிஸ்மிஸ் பண்ணிருக்கணுமே, இந்த அளவுக்கு கொண்டு வர தேவையில்லை அப்படின்னு என்ன பண்றாங்க, இந்த கேஸை டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. இந்த கேஸோட விஷயத்தை பொறுத்தவரை டிஸ்மிஸ் ஆகலாம், ஆனா இங்க இருக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் இன்னும் கேள்விக்குறியாதான் இருக்கு. ஈசா யோகா மையத்துல என்ன நடக்குது, அங்க என்ன பிரச்சனை, அதே சமயத்துல அங்க போனவங்க ஏன் தன்னுடைய, அதாவது இத்தனைக்கு சொல்ல போனா தன்னுடைய மனைவி, அந்த காமராஜர் அந்த சார் என்ன பண்றாங்கன்னா, தன்னுடைய மனைவி என்ன பண்றாங்க, முடியாம இருக்காங்க, என்னுடைய இரண்டு மகள்கள்ல ஒரு மகளையாவது அனுப்புங்க, அவங்கள பார்த்துக்கணும்னு ஆசைப்படுறாங்க, அங்க புள்ள சாப்பிட்டுச்சா என்ன பண்ணுன்னு தெரியல, நான் என்னால சாப்பிட முடியல அப்படின்னு என்ன பண்றாங்க, ரொம்ப கஷ்டப்படுவதாக அவங்க கூறியிருக்காங்க. அப்ப இவ்வளவு கூட இந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலை வந்தா கூட தன்னுடைய பிள்ளைகளை பார்க்க முடியாத அளவுக்கு அங்க என்ன நடக்குது, தன்னுடைய ஒவ்வொரு கேள்விக்குமே பதில் சொல்ல முடியாத அளவிற்கு அங்க என்ன நடக்குது என்பதை பற்றி நீங்கள் உங்கள் கருத்துக்களை பதிவிடலாம். இஸ்லாம்.